அன்பான மகர ராசினியர்களே, உங்களுடைய rahu kethu peyarchi palangal எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது rahu kethu peyarchi வரக்கூடிய இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று நடைபெற உள்ளது. இதனுடைய ஆதிக்கம் அல்லது பலன்கள் எத்தனை எத்தனை வருஷத்துக்கு இருக்குன்னா ஒன்றரை வருஷத்துக்கு இருக்கும். அதாவது இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் பதிமூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் உள்ள பலன்களை பார்க்கலாம். இதுவரை உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் சஞ்சரித்து வந்த ராகுவும் இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த கேதுவும் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாற்றம் பெறுகிறார்கள். வருகிற மாற்றம் நல்ல மாற்றம் தானா? நமது ராசிக்கு கேது வருகிறாரே என்றெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் ராசியை நாடி வரும் கேதுவையும் சப்தமஸ்தானத்தில் வரும் ராகுவையும் வரும் நாளிலேயே கொண்டாடி மகிழ்வதோடு வந்த ஒரு மாதத்திற்குள் நாகசாந்தி பரிகாரங்களையும் அனுகூலம் தரும் ஸ்தலங்களில் சென்று செய்து வழிபட்டு வந்தால் தேக நலன் சீராகும், செல்வ நிலையை உயர்த்தலாம். மகரக்கேது மறக்க முடியாத சம்பவங்களை எல்லாம் நடத்தி காட்டுவார். ஞானத்தை விருத்திப்பார். தான தர்மங்கள் செய்ய வழிவகுத்து கொடுப்பார். இடமாற்றங்களால் இனிய மாற்றங்களை வரவழைப்பதோடு எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலவும் வழிகாட்டுவார். ஞானகாரகன் என்று போற்றப்படுவர் கேது பகவான். அவரது ஆதிக்கம் வரும் பொழுது விநாயகப் பெருமானை வழிபட்டால் வெற்றிகள் கிடைக்கும். எனவே கேது வந்த நாள் முதல் சனிக்கிழமை தோறும் விநாயகப் பெருமானையும் அனுமனையும் விடாது வழிபட்டு வாருங்கள். சதுர்த்தி விரதமிருந்து ஆனைமுகனுக்கு அரு அருகம்புல் மாலை சூட்டி வழிபாடு செய்யுங்கள். செப்டம்பரில் வரும் குரு பெயர்ச்சியால் பத்தில் வரும் குரு பதவி மாற்றங்களை கொடுக்கலாம். அதன் பிறகு டிசம்பர் மாதம் வரப்போகும் சனி பெயர்ச்சியால் ஏழரை சனி தொடங்கப் போகிறது. இதில் இரண்டாவது சுற்று நடைபெறுபவர்களுக்கு இனிய பலன் கிடைக்கும், வருமானம் பெருகும், வளர்ச்சி கூடும். தற்சமயம் குறிப்பாக சப்தம ராகு குடும்பத்தில் சச்சரவுகளை ஏற்படுத்தாமல் இருக்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிந்தித்து செயல்பட வைக்கும் ஜென்ம கேது உங்களுக்கு என்னென்ன பலன்களை வழங்கப் போகிறான்னு பார்ப்போம். ஜென்மராசிக்கு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கேது வருகிறது. இதற்கு முன்பு விரயஸ்தானம் எனப்படும் பன்னெண்டாம் இடத்தில் கேது சஞ்சரித்து வந்தார். அப்பொழுது நிறைய விரயங்களை கொடுத்திருக்கலாம். அந்த நிலை இனி மாறப்போகிறது. கேது இருக்கும் வீட்டிற்கு அதிபதி எது என்பதை பார்க்க வேண்டும். அதற்குரிய பலன்தான் உங்களுக்கு நடைபெறும். கேது சனியின் வீட்டில் இருப்பதால் சனியின் ஆதிக்க காலத்தில் உங்களுக்கு என்னவெல்லாம் பலன் கிடைக்குமோ அவற்றையெல்லாம் கேது பகவான் வழங்குவார். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது சனி உங்கள் ராசிநாதனாகவும் தனாதிபதியாகவும் விளங்குவதால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது.
குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் சிறிது நேரத்தில் அவை மாறிவிடும். ஆரோக்கியத்தில் சிறு சிறு அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டு அகலும். களைப்பு வரும் பொழுது ஓய்வு எடுத்துக்கொண்டு பணியாற்றினால் ஆரோக்கியம் சீராக இருக்கும். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதைப் போல கேது திசை அல்லது கேதுவின் ஆதிக்கம் வருவதற்கு முன்பே உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆலயம் ஆலயமாக சென்று வழிபாடுகளை நடத்தி கொண்டிருப்பீர்கள். அதேபோல் இப்பொழுது கேது சனி வீட்டில் சஞ்சரிப்பதால் சனிக்கிழமையன்று கேதுவிற்குரிய தெய்வ வினா தெய்வமான விநாயகப் பெருமானை முறையாக வழிபாடு செய்ய வேண்டும். சுப விரயங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். தொழிலில் புதிய பங்குதாரர்களை இணைத்துக் கொள்ளலாமா என்று சிந்திப்பீர்கள். நாட்டுப்பற்று மிக்கவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதால் அவர்கள் மூலமாகவும் நீங்கள் நல்ல வாய்ப்புகளை வரவழைத்துக் கொள்ளலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஜாதகங்களையும் ஒருமுறை புரட்டி பாருங்கள். ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுக்கு மகர ராசி அமையுமேயானால் அவர்கள் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். மன அமைதி குறைவு ஏற்படாமல் இருக்க பகை பாராட்டாமல் நடந்து கொள்ளுங்கள். இதற்கிடையில் குரு பெயர்ச்சியின் விளைவாக செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு மேல் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடம் ஆகிய ஸ்தானங்களை குரு பார்க்க போவதால் மலை போல் வந்த துயர் பனி போல விலகும். நிலையான வருமானத்திற்கு வழி செய்வீர்கள். கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். சந்தர்ப்பங்களை நழுவ விடாதிருப்பது நல்லது. வீடு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், வாகன மாற்றம் போன்றவற்றை ஏற்றுக்கொள்வதன் மூலம் மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக சப்தம ராகுவின் பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுவரை உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் இப்பொழுது ஏழாம் இடத்திற்கு வருகிறார். மூன்றாம் இடம், பதினொன்றாம் இடம் ஆகிய இடங்களில் தன் பார்வையை செலுத்துகிறார். அதன் மூலமாக சில நல்ல பலன்களையும் வாரி வழங்குவார். கடல் தாண்டி செல்லும் யோகம், தொழில் மாற்ற சிந்தனை குடும்ப பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். வெளிநாட்டு வேலை, தொழில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்யும் நிலை போன்றவற்றில் எல்லாம் சப்தம ராகு தனது பார்வை பலத்தால் உங்களுக்கு வழங்குவார். கடகத்தில் சஞ்சரிக்கும் ராகு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்களில் இருந்த தகராறுகள் அகலும். புதிய வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். சொத்துக்கள் சம்பந்தமாக பஞ்சாயத்துக்கள் நடைபெற்றால் அதில் அனுகூலங்கள் கிடைக்கும். பங்காளி பகை மாறும். உடன் பிறந்தவர்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் அகலும்.
பிதுர்ராஜித சொத்துக்களில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு முறைப்படி கிடைக்க வழிபிறக்கும். வெளிநாட்டில் வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இப்பொழுது வேலை கிடைக்கும். அதன் மூலம் பொருளாதார நிறைவு ஏற்படும். பெண்களுக்குரிய சிறப்பு பலன்கள். மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி கூடுதல் கவனத்துடன் செயல்படுவதன் மூலம் மட்டுமே நன்மைகளை பெற இயலும். ஜென்மகேதுவால் மனக்குழப்பம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவர்களை கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பதே குழப்பங்களிலிருந்து விடுபட வழிவகுக்கும். மருத்துவ செலவு கூடுதலாகும். குடும்ப உறவுகள் சுமாராக இருக்கும். கணவன் மனைவிக்குள் அனுசரிப்பு அதிகம் தேவை. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. சதுர்த்தி விரதம் சங்கடங்களை போக்கும். ராகு கேதுக்கள் வழிபாடும் தானிய தானங்கள் செய்து ஹோமங்களை செய்வதன் மூலமே நல்ல பலன்களை பெற இயலும். வாழ்க்கை வசந்தமாக நீங்கள் என்னென்ன வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும் பார்த்தீங்கன்னா, ஜென்ம கேதுவால் நன்மை கிடைக்கவும், தொழில் வளம் பெருகவும், சப்தம ராகுவால் சங்கடங்களிலிருந்து விடுபடவும், தனவரவு திருப்திகரமாக தர தரணும்னா ராகு கேதுகளுக்குரிய பிரீதி செய்வதோடு வடக்கு நோக்கிய விநாயகரை சனிக்கிழமை தோறும் வழிபட்டு வருவது நல்லது. அடுத்தபடியாக பாதசாரப்படி ராகு தரும் பலன்களை பார்க்கலாம். புதன் சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய பலன்கள் என்னெல்லாம்னா, அதாவது இந்த இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் மூணு நான்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் தான் இந்த பலன் இருக்கும். இக்காலம் உங்களுக்கு ஒரு இனிய காலமாகும். படித்து பட்டம் பெறும் வேலையிலேயே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. சம்பள உயர்வு வரவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கப் போகின்றது. கடன் சுமை குறையும். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேரும். அடுத்தபடியாக சனி சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது இதனுடைய காலம்னு பார்த்தீங்கன்னா நாலு நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் இந்த பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. இந்த காலத்தில் உங்களுக்கு ஒரு இனிய நற்காலமாகும். ராசிநாதனின் காலில் ராகு உலா வரும் பொழுது ஆரோக்கிய தொல்லைகள் அகலும், வருமானம் திருப்தி தரும். அரசியல் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். நட்பால் நல்ல காரியம் நடைபெறும். குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்கும். வீடு மாற்ற சிந்தனைகள் ஒரு சிலருக்கு உருவாகும். அடுத்தபடியாக குருசாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது இதனுடைய காலம்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய நிகழ் நல்ல பலன்கள் என்னென்னு பார்ப்போம். இந்த காலம் இனிய காலம்தான். முயற்சிகளில் ரொம்ப வெற்றி கிடைக்கும். முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கை கூடுகிறது. தொல்லை தந்தவர்கள் விலகி ஓடுவார்கள். சகோதர வர்க்கத்தினால் உங்களுக்கு நல்ல சகாயம் அன்பும் எல்லாம் உண்டு. மூத்த சகோதரர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வித்திடுவார், ஆதரவு தருவார். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடக்கூடிய ஒரு நேரம் இது. குழந்தைகளின் சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வரும். அடுத்தபடியாக பாதசாரப்படி கேது தரக்கூடிய பலன்களை பார்ப்போம். செவ்வாய் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது இதனுடைய காலம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் உள்ள பலன்கள். இக்காலத்தில் சொத்துக்கள் வாங்கும் யோகம் உங்களுக்கு உண்டு. சொந்த பந்தங்களால் நன்மை உண்டு. துணிந்து நீங்கள் எடுத்த முடிவை கண்டு உறவினர்கள் ஆச்சரியப்படுவர். பட்டம் பதவிகள் வந்து சேரும். பஞ்சாயத்துக்கள் நல்ல முடிவிற்கு வரும். நிலபுலன்களால் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். அங்காரக வழிபாடு இல்ல காலத்தில் அல்லல்கள் அகற்றும். அடுத்தபடியாக சந்திரன் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது இதனுடைய காலம்னு பார்த்தீங்கன்னா முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பலன். இந்த காலத்தில் மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். பணப்புழக்கத்திலும் தடை ஏற்படும். ஒரு தொகை செலவான பின்னரே அடுத்த தொகை வந்து சேரும். எந்த முடிவையும் தீர்க்கமாக எடுக்க முடியாது. நன்றாக யோசித்து எடுத்துக்கொள்ளவும். ஆரோக்கிய தொல்லை அகல அதிக செலவு செய்யும் சூழ்நிலை உருவாகலாம். நாணய பாதிப்பு ஏற்படாத விதம் நடந்து கொள்வது நல்லது. அடுத்தபடியாக சூரியன் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது இதனுடைய காலம்னு பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. இக்காலத்தில் எடுத்த காரியங்களில் எளிதில் வெற்றி கிடைக்கும். இல்லம் தேடி நல்ல தகவல் வந்து சேரும். அதிகார பதவியில் உள்ளவர்கள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்வர். தந்தை வழி உறவில் இருந்த விரிசல்கள் அகலும். அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு அது கிடைக்கலாம். நன்றி, வணக்கம். இது போன்ற ராசி பலன்களை அறிந்து கொள்ள உடனடியாக எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் காணாது, பக்கத்தில் உள்ள அந்த பெல் பட்டனையும் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும், அதாவது அந்த பெல் பட்டன் தான் நோட்டிஃபிகேஷன் பட்டன், அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எந்த பதிவேற்றம் செய்தாலும் உங்களுக்கு உடனடியாக தகவல் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.